தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றமல்ல, ஒரு அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறியை மாம்பாக்கத்தில் கண்கூடாக கண்டிருக்கிறேன். ஆகவே தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. இந்த போட்டியில் விஜய் முந்துகிறார் என்பதற்கு இந்த கூட்டம் சாட்சி.
சார், இளைஞர்கள் எல்லாம் இப்போ திமுக சைடு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் அமைச்சர் ஏ வேலு போட்டு இளைஞரணி மீடியா மாநாட்டில் பேசுறாரு.
இளைஞர்கள்லாம் திமுகவில் இருக்காங்கன்னா
திருவண்ணாமலை அதிக இளைஞர்.
இதை இதை விட ஒரு பொய்யை வேற யாரும் சொல்ல முடியாது. இளைஞர்கள் பூரா தவெக பக்கம் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் நிரூபித்துக் கொண்டு வருகிறோம். திமுகவில் இருக்கிற இன்றைக்கு வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் ஆயிரம் ரூபாய் பேசி அழைத்து வரப்பட்ட இளைஞர்கள். இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் தளபதி விஜய்க்காக தன்னுயிரையும் தருவதற்கும் தயாராக இருக்கிற இளைஞர்கள். அதில் இளைஞர்கள் தவெகவில் தான் இருக்கிறார்.
சார், ஒரு வருஷத்துக்கு ஒரு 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 மாதத்துக்கு முன்பு விஜய் தற்கூரி என நீங்க சொல்லிடுறீங்க. அது சம்பந்தமா இப்போ அவரு சாட்டை துரைமுருகன் ஒரு விமர்சனம் பண்ண வர்றாரு சார்.
அந்த மாதிரி அனாதைகளுக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை.
ஐயா, இப்போ குறிப்பா ஐயா குறிப்பா வந்து இப்போ வந்து திமுகவையும் பாஜக வந்து குற்றச்சாட்டு இருக்காங்க.
சார், நீங்க இவரு செங்கோட்டையன் வந்து இப்ப
அதிமுகவுக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கல.
அதிமுக அதில் பாதாளம் நோக்கி போய் கொண்டிருக்கிற கட்சி. அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் சத்தமில்லாமல் தவெகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். மாம்பாக்கம் கூட்டத்தில் கூட ஒரு தம்பி அதிமுக வந்து இணைந்து கொண்டார். ஆகவே மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பிறகு தவெகவின் தலைவர் விஜய் அவர்களை எம்ஜிஆராக பார்க்கிற அதிமுக தொண்டர்கள் அலை அலையாய் அணி அணியாய் தவெகவுக்கு இணைந்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதிமுகவை காயப்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை.
சார், தமிழ்நாட்டில் அடையாளம் காணப்பட்ட முக்கியமான தலைவர்கள் நீங்க ஒருவர், செங்கோட்டையன் ஒருவர், இது மாதிரி அடையாளம் காணப்பட்ட தலைவர்கள் தற்போது தவெக இணைஞ்சிருக்காங்க.
செங்கோட்டையனை தொட மேலும்
மேற்கொண்டு மற்ற தலைவர்கள் தவெக வர வாய்ப்பு இருக்கா? யாரோட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா?
தவெகவில் தவெகவுக்கு அதிமுகவில் இருக்கிற பாதி பேர் வர போறாங்க.
ஐயா, இப்போ நீங்க பேச்சாளராக இருக்கிறீங்க. நீங்க எந்த சட்ட தொகுதியில நிக்கிறதா உங்களுடைய முடிவு இருக்கா? தொகுதி எதனா நீங்க
அதாவது இப்ப செங்கோட்டையன் கே- விருப்பம் தெரிவிச்சிருக்காரு இன்னைக்கு காலையில.
நான் இல்லை நான் இல்லை
அதே மாதிரி நீங்க ஏதாவது நீங்க போட்டி வைக்கிற சட்டமன்ற
தொகுதிக்கு போட்டியிட விருப்பம் இருக்குங்களா?
நான் நீங்கள் கூடிய கூட்டத்தை பார்த்த பொழுது ஆற்காடிலேயே நிக்கலாம் போல தோணுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர திமுக தான் மீண்டும் ஆட்சி அமையும் தமிழக முதல்வர் உட்பட எல்லாரும் தெரிவிச்சுட்டு வராங்க.
ஆமா, அறியாமையின் அந்தகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள்.
சார், இளம் பெரியாருன்னு சொல்றாரு சார் இவர் அமைச்சர் ஏ வேலு, உதய உதயநிதி ஸ்டாலின்.
எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய கொடுமையை பார்த்தீங்க. பெரியார்னா அவ்வளவு மலிவா போச்சு அவங்களுக்கு. பெரியார் ஒரே நேரத்தில் எட்டு பதவியை ராஜினாமா செய்தவர். இவர்கள் பதவிக்காகவே உயிர் வாழுகிற ஜென்மங்கள்.
இப்போ பெரியாரை இழிவுபடுத்துற மாதிரி திமுக பேசுறாங்களா எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
ஆமா, இளம்பெரியார்னு உதயநிதியை சொன்னதன் மூலம் பெரியாரை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள்.